ஏன்னா அங்க ஊர்ல வேட்டை கட்டு கட்டுறது, மானை கட்டு கட்டுறது, துப்பாக்கி கட்டு கட்டுறது, மாதிரி கதை
அதெல்லாம் சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இன்னும் நாங்க அதை நடைமுறையை நேரடியாக பார்த்ததில்லை. ஆனா ஒரு இதுல வேணுமோ துப்பாக்கி வேணுமோ வேட்டை ஒரு இடத்துல விழாதே இருக்குது, இருந்திருக்கு.
கட்டு கட்டு. அது எப்படி சாத்தியமாகுது?
அது எப்படி சாத்தியமாகுதுங்கிறது தெரியல. ஆனா அது விழாதே இருந்திருக்குது. அதுக்கு வந்து இந்த மாங்குச்சி இருக்குதுல்ல, மாம்பட்டை, அதை தட்டி போட்டு உள்ளுக்குள்ளார போட்டு சுத்தம் பண்ணி கழுவி எங்களுதே அந்த மாதிரி ஆயிருக்குது. ஒரு மருந்து துப்பாக்கி கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாளாவே அதுல போய் அடிச்சா எல்லாம் அடி வாங்கிட்டு ஓடி போயிடும். அதை அடிச்சவன் பால்ட்டா இல்லை இதோட, ஏன்னா ஒரு செடி கொடி இருக்குது, அந்த செடி கொடியை சாத்தி வச்சுட்டா கூட அந்த பைப்புக்கு அந்த மாதிரி ஒரு இதாகி போயிருமா,
ஓ ஓ, அது தோட்டா சரியா குறி பார்க்க போகாது,
போகாது. அல்லது ஈடு வந்து அந்த மெட்டு போய் அடிச்சதுன்னா அடிச்ச வேகத்துக்கு அப்படியே ஈடாகணும். இது அடிச்சு சொர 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 சொரன்னு போய் அப்புறம் தங்கிடும்பாங்க. அதை
நின்று அடிக்கும்.
அப்படி ஆச்சுன்னா மிருகம் ஓடிரும்.
நின்று அந்த மாதிரி ஆகும். அல்லது ஈடுபட்டு ரத்தம் இருக்கும், ஆனா மிருகம் சிக்காது. அல்லது மிருகத்து மேலேயே படாதையே போகும். இந்த மாதிரியெல்லாம் ஒரு 10-15 நாள் கூட அந்த வெடியில் இருந்திருக்குது. அதை கூட வீரப்பன் இது ஏதோ பட்டிருக்க மாட்டிருக்கு, இதை கழுவுங்கடா, இந்த பட்டையை போட்டு கழுவுங்க அப்படின்னு சொல்லி அந்த மாம்பட்டை இதெல்லாம் போட்டு கழுவி அதுக்கப்புறம் அடிச்சு கூட விழுந்திருக்கு. அது இவங்க அடிச்சதுனால பால்ட்டாகி உழுவாத போச்சா, இல்லை உண்மையிலேயே அந்த மாதிரி ஒரு இது இருக்குதாங்கிறது முழுசா பட்டு அந்த மாதிரி இதாக இருக்குது.
ஏதோ செடி இலை கொடை பட்டு துப்பாக்கி
அது வந்து நாங்கள் பார்க்கல. இன்னுமே பச்சிட்டி மரம்பாங்க, அந்த பச்சிட்டி மரத்துல மட்டும் துப்பாக்கி சாய்ச்சி வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது ஏன் எதுக்கு என்னங்கிறது தெரியாது.
அந்த மரத்தில் சாய்ச்சி வைக்க மாட்டாங்க.
அந்த மரத்துல அது பெரிய மரம், அந்த மரத்துல சாய்ச்சி வைக்கக்கூடாதுன்றவாங்க. அதுல வச்சதும் இல்லை. அதுல வச்சா என்ன ஆகுதுங்கிறது நாம் அதை சோதனையும் செஞ்சு பார்க்கல.
சேர்க்கல, டெஸ்ட் பண்ணி பார்க்கல.
பார்க்கல. ஏன்னா அங்க டெஸ்ட் பண்றதுக்கெல்லாம் எதுவும் விட மாட்டாரு. இங்கெல்லாம் இடக்கூடாதும்பாரு,
பெரும்பாலும் காட்டுக்குள்ள தேவையில்லாம வெடிக்கக்கூடாது.
வெடிக்கூடாது. இப்போ மிருகத்துக்கு நைட்டு மாதேசம் தான் போவான். மெயினாக போகக்குள்ள அவங்கள்ட்ட சொல்லியே விடுவாரு, கரெக்டாக ஒரே மிருகத்தை அடிக்க வேணும், ஒரே ஈட்டோட வந்துட வேணும் அப்படின்னு சொல்லி விடுவாரு. அங்கே போனால் அவன் சின்ன மொசக்குட்டியை பார்த்தாலும் அடிப்பான் நாதேசன், அவன் சும்மாவெல்லாம் இருக்கவே மாட்டான்.
மாதேசன்
அப்புறம் இவரு இங்கே உட்காந்துட்டு ரெண்டு பேரும் எண்ணிட்டே இருப்பாங்க எத்தனை ஈடு ஆகுதுன்னு.
எத்தனை ஈடு ஆகுது.
அவனோட பாலிசி என்னன்னா அடிச்சு அவடுத்துக்குள்ளேயே விழுந்தா மட்டும்தான் அதை தூக்கிட்டு வருவான். ஈடுபட்டு கொஞ்சம் தூரம் ஓடி போச்சுன்னா அது தொலாவிட்டெல்லாம் போக மாட்டான்.
அடிபட்ட இடத்துல கிடந்தா எடுத்துட்டு வருவான்.
ஸ்பாட்லேயே உழுவணும், உழுஞ்சுன்னா அதை எடுத்துட்டு வருவான். ஓடி போச்சுன்னா தொலாவிட்டு போக மாட்டான் நைட்ல. அவன் அப்படியே இல்லை. அதனால அவனுக்கு உளுந்தா மட்டும் எடுப்பான், இல்லைன்னா இது பண்ண மாட்டான்.
அப்ப 3 நாள் கூட போயிடும்.
4 7 கூட போயிடும். அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் எண்ணிட்டே படுத்திருப்பாங்க.
இங்க பேசிக்கிட்டே இருப்பாரு. சரி கோவிந்தா, இந்த மேசுக்காரன் மட்டும் பையன் இங்க நம்மள இருக்க சொல்லி விட மாட்டான்டா, என்னடா ஒரு வீடு இருக்க சொன்னா என்னமோ தீபாவளி பட்டாசு வெடிக்கிற மாதிரி வெடிச்சிட்டு இருக்கிறான் அப்படின்னு இங்க பேசிட்டே இருப்பாரு. அங்கிருந்து வந்தோடனே கோவிந்தன், ஏய் யா 1 2 இடிச்சிட்டு வந்தா ஆவாதாடா அப்படின்னு. ஏ சித்தப்பா நீ வேற, நான் இட்டது ரெண்டே தான், இந்த அந்த மொசல் ஒன்று ஒரு கடத்தையும் நாங்கள் அடிச்சு போட்டுருக்கிறேன். ஏய் 7 லீடு ஆச்சு, நாங்கள் எண்ணிட்டே இருந்தோம். காட்டுக்குள்ள நாம மட்டும்தான் வேட்டைக்காரனா, எத்தனையோ வேட்டைக்காரன் இருக்கிறான், அவன் அடிக்காதே இருப்பான் அப்படியே சொல்லுவான்.
ஆனா
அப்புறம் இவங்க பேசுறதுக்கே இருக்காது.
7 வந்தாட்டு இருப்பான்.
ஆமா, 7 லீடு வந்தா இருப்பான்,
நாங்க தான் அப்புறம் கூடவே இருக்கிறோம்ல.
இட்டு இருக்கிறது வந்தா இருப்பான். அவங்க வந்து கேட்டா அப்படி சொல்லிடுவான். அப்புறம் அதுக்கு மேல அவங்க என்ன பேசுறதுக்கு இருக்குது? வேட்டைக்காரங்க நாம மட்டும் இல்லை, காட்டுக்குள்ள எத்தனையோ வேட்டைக்காரங்க இருக்கிறாங்க, நம்மளுக்கு தெரியும். பேசுறதுக்கே இல்லை வீரப்ப.
சரி போ,
சரி இந்த மேசக்காரன் மட்டும் பையன் கூட எவன்டா பேசுவான், விட்டு தொலைங்க. சரி எங்கடா அடிச்சிருக்கிற? அதான் அங்கே அடிச்சிருக்கிறேன். சரி சரி அவ்வளோ தூரத்துல தான் அடிச்சேன், இங்கே ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி போய் காலையில் குடல் எடுத்துட்டு வந்தியா? நான் எடுத்துட்டு வந்தேன். சரி காலையில் போய் அதில் எடுத்து வந்துருங்க அப்படின்ட்டு அப்புறம் காலையில் போய் அதை எடுத்துட்டு வந்து
எதுக்கு குடல் எடுத்து விடுறது?
கெட்டுரும் இல்லைன்னா
குடல் எடுத்து கறி கெடாது இருக்கு.
அப்படியே உப்புன மாதிரி ஆகி கறி பூராமே அந்த ஒரு இது மாதிரி ஆயிரும், கெட்டுரும்.
வயிறு உப்பிருமில்ல, இறந்துடுச்சுன்னா வயிறு உப்பிருமில்ல, உப்புச்சுன்னா உள்ளுக்குள்ளார அந்த இதெல்லாம்
4 மணி நேரம் 5 மணி நேரம்,
வயிற்றை கிழிச்சு அந்த குடலை மட்டும் வெளியே எடுத்து,
குடலை மட்டும் வெளியே எடுத்து விட்டா கறி கெடாது, வாசம் வராது.
ஒரு நாள் 2 நாள் ஆனாலும் கிடாது,
ஆமா,
தொடர்ந்து பயன்படுத்தலாம்.
பயன்படுத்தலாம்.
மேய்க்கா ரங்கசாமி பெரும்பாலும் சமையல் வேலை தானா இல்ல வேட்டையும் ஆடுவானா?
வேட்டையாடுவான், வேட்டையாடுவான். பெரும்பாலும் அவனுக்கு சமையல் வேலை தான். எப்பாச்சும் தான் போவான் அவன்.
வேட்டைக்கு
வேட்டைக்கு அடிக்கடி போக மாட்டான் அவன். இப்போ வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, வேட்டைங்கிறது வந்து போனா கிடைக்கும் அப்படிங்கிற உறுதியெல்லாம் கிடையாது. வேட்டைங்கிறது வீரப்பனே போனாலும் கோவிந்தனே போனாலும் சரி, அந்த லக்கு இருந்தால் மட்டும்தான் அந்த கிடைக்கும்.
கிடைக்கும்,
இல்லைன்னா நாம் என்னதான் காட்டுக்கு போனாலும் கிடைக்காது,
எத்தனை மிருகங்கள் இருந்தாலும் கிடைக்காம போயிடும்,
கிடைக்காம போயிடும். அந்த மாதிரி ரங்கசாமிக்கு ஒரு ராசி என்னன்னு கேட்டீங்கன்னா, அவன் போயிட்டானா நல்லா பெரிய கடத்தி முரட்டு கடத்தியாவே தான் அவனுக்கு அடிப்பான்.
அடிச்சிருவான்,
அடிச்சானாலும் அந்த கடத்தி கொழுப்பு எக்கச்சக்கமான கொழுப்பாக தான் இருக்கு.
அடிக்காம வரமாட்டான்.
அவனோட ராசி அப்படி. அடிக்கடி போகவும் மாட்டான். போயிட்டானாலும் ஒன்னே அடிச்சானாலும் நல்லா பெருசா நல்லா இருக்கும் அவன் இது பண்றது.
அடிச்சிடுவான்.
மாதேசம் தான் முக்காவாசி கறினாவே அவன் தான். கறி 2 நாளைக்கு இல்லைன்னா அவன் நடக்க மாட்டான். 2 நாளைக்கு கறி இல்லைன்னா வீரப்பனே சொன்னாலும் வேலைக்கு ஆகாது. எங்கனாச்சும் நடந்து போயிட்டு இருக்கிறோம்ல, அப்பெல்லாம் கறி இருக்காது. வர கறி இருந்தா இருக்கு, இல்லைன்னா இல்லை. அப்போ போயிட்டு இருக்க சொல்லுவான், சித்தப்பா இங்க தங்கிட்டு போகலாம் சித்தப்பா, தண்ணி இருக்குது அப்படிம்பா. ஏய் இங்க எங்கடா தங்குறா, இங்கெல்லாம் போலீஸ் வருவான், அது வருவான், இது வருவான், இங்கெல்லாம் வேண்டாம்டா, அங்கே போயிடலாம்டா அப்படின்னு பார்ப்பேன். உடனே இவன் மாத ரங்கசாமி சொல்லுவான், சரி பையா அந்த சின்ன பூசி இருக்குதெல்லாம் அதை எடுத்து வச்சுட்டு போ, நான் கறியாக்கி தின்னுட்டு அப்புறமா வர்றேன் அப்படிம்பா.
வீரப்பனுக்கு டென்ஷன் ஆகுது. டேய் சொல்றேன் கேட்க மாட்டியா, சரிப்பா நடக்க முடியாது, கை காலெல்லாம் வளவளன்னு போகுது, என்ன என்னன்னு சொல்றேன் அப்படிம்பா. ஸோ இந்த மேசக்காரன் மட்டும் என்னோட அக்கா போர் தாங்க முடியாது, சரி போடா எங்க எங்க அங்கே போடா அப்படின்னாக்கா அப்புறம் அங்கே தண்ணி, ஏன்னா வேட்டைக்கு போய் போய் எல்லாம் அந்த காடு பழக்கம் இருக்கும், அந்த இடத்துல தண்ணி இருக்கிற இடத்துல போய் காமிச்சிருவான். சரி அங்கே எங்கே தங்கலாம் அப்படின்னு நாங்கெல்லாம் கொண்டு போய் மூட்டை வைக்கக்குள்ளேயே அவன் மூட்டை எரிஞ்ச உடனே போயிடுவான், துப்பாக்கி எடுத்துட்டு
நீங்க இடத்த ரெடி பண்றதுக்கு முன்னே அவன் போயிடுவான்.
அவன் போயிடுவான். நாங்கள் இந்த இடத்துல தான் தங்குறதும் உறுதியாச்சுன்னா தீர்ந்து போச்சு, மூட்டையை அங்கே தூக்கி போட்டு போயிடுவான் அவன் பாட்டில். போய் மொஸ்கோந்தி தான், அது ஒரு நாள் இதுக்கெல்லாம் வந்து மொஸ்கோந்தி தான் ஒரு விளக்கறிக்கு.
ஒரு வேளை கறி
கரெக்டாக சாயங்காலம் டைமாக இருந்தால் அசல் பார்த்து அடிச்சுட்டு வருவான். இப்போ மத்தியானம் டைமாக இருந்துச்சுன்னா கூப்பிட்டு அடிச்சுட்டு வந்துடுவான், பிடிச்சிருவான்.
பிடிச்சிருவான்.
அடிச்சுட்டு ஏதாவது அடிச்சு கொண்டு வந்துடுவான், சும்மா மட்டும் வரமாட்டான். அப்புறம் வந்து அங்கேயே ஆக்கி சாப்பிட்டு
அடுத்த நாள் கிளம்பிடுவேன்.
அடுத்த நாள் கிளம்பிட வேண்டியதான்.
ரங்கசாமி ரொம்ப குறைவு தான் வேட்டைக்கு போறது. ஆனா போட கிடைச்சது.
குறைவு தான் வேட்டை. ஆமாம் சரி.
சமையல்லாம் அவன் தான் ஸ்பெஷல்.
சமையலில் பேபி இருக்கிற வரைக்கும் பேபி தான். பேபி செத்ததுக்கு அப்புறம் தான் ரங்கசாமி.
அந்த பொறுப்பு
ஆமாம், அந்த பொறுப்பு. அப்புறம் அதையுமே வந்து இங்கே நாங்கள் சரண்டர் ஆகிறதுக்கு ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னே அதையுமே கொஞ்சம் மாறி போச்சு. அவன் ஒருத்தன் சமையல் பண்ணுறதுக்கு ரொம்ப இது பண்ணிகிட்டே இருந்தான்.
நானே தான் பண்ணணுமா?
நான் எதை பண்ணணுமா, ஐயா நீங்கள் பண்ணக்கூடாதா, அங்கே பண்ணக்கூடாதா, இங்கே பண்ணக்கூடாதா, அது இதுன்ட்டு அவன் சமையல் பண்ணுறதுக்கு ஒரு மாதிரி பேசினான். அப்புறம் அது பெரியவருக்கு பிடிக்கல வீரப்பனுக்கு. அவர் வந்து கூப்பிட்டாரு, ஏப்பா நீங்கள் 3 பேர்த்துல நீங்கள் கலந்து செஞ்சுக்கங்க,
கொஞ்சம்
கொஞ்சம் கலந்து செஞ்சுக்கங்கன்னாரு. சரிங்க அப்படின்னு விட்டு காலையில் டைமு நானே இவனும் பண்ணிடுவோம். ஏன்னா காலையில் டைம் தான் அங்கே வேலை அதிகம், சாப்பாட்டு வேலை. ஏன்னா எல்லாம் வெளியிலேருந்து வருவாங்க, அவங்களுக்கு எல்லாம்.
அதிகம் எண்ணிக்கை கூடும்.
ஆமாம், இன்னைக்கு கூடும், நல்லா வேலை அதிகம்.
இப்போ நைட் டைமு எப்பவுமே நம்மளுக்கு மட்டும்தான்.
சாயங்கால டைம் அப்படி கிடையாது. இங்கே ஏதாச்சும் மிச்சம் இருந்தால் அதையே சாயங்காலம் கொஞ்சம் வச்சுட்டு சாப்பிடுவோம். அது அன்பு ஒருத்தனுக்கும் அந்த வேலை. சாயங்கால டைம் அவன் அதை பார்த்துக்க வேண்டியது. இப்படி நாங்களே பிரித்து செஞ்சுட்டோம். போசி மூட்டை மட்டும் ரெகுலராக ரங்கசாமி கட்டிக்குவோம், எடுத்துக்குவோம்.
ரங்கசாமி எடுத்துக்க
சமையல் பண்ணுறது மட்டும் இந்த மாதிரி மாற்றிக்குவோம். ஏன்னா அது அந்த காட்டிலேயே கிட்டத்தட்ட ஒரு 4 மாதத்துக்கு மேலே இருக்கும்.
அங்கே
அங்கேயே 4-5 மாதம் அப்படியே சுழந்துட்டே இருந்தது தான். அப்படி இது பண்ணிக்குவோம்.
காட்டுக்குள்ள போகும்போது சிறுத்தை, புலி இந்த மாதிரி விலங்கு எல்லாம் உங்களை நேருக்கு நேர் பார்த்துருக்கீங்களா? அடிக்க வந்திருக்கு அந்த மாதிரிலாம்?
சிறுத்தை புலி வந்து சிறுத்தையெல்லாம் இருக்கு, அடிக்கவெல்லாம் வராதுங்க. இப்போ நாங்களே பார்த்துருக்கோம், சிறுத்தை இந்த 9 பேர்த்த கடத்த போனப்பெல்லாம் சிறுத்தை நாங்கள் இப்படி தங்கி இருக்கிறோம், அப்படி பின்னாடியே போச்சு. அதை அடிக்கலான்ட்டு கூட துரத்திட்டு போய் பார்த்தோம், முடியல. அது ஏதோ ஒரு சந்திர பூந்து போயிடுச்சு, கண்டுபிடிக்க முடியல. திரும்ப கிராஸ் பண்ண பார்த்துட்டு ஓடி போய் துப்பாக்கி எடுத்துட்டு போ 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 அது போயே போயிடுச்சு. அது எங்கே போச்சுன்னு தெரியாது. அது அந்த மாதிரி தான் சிறுத்தை புலிகளாகட்டும் யானையே ஆகட்டும், எந்த விலங்குகளுமே வந்து மனிதர்களை தேடி வர்றது கிடையாது. அது எங்களோட அனுபவம்.
நம்மளை அடிக்கணுங்கிறலாம் வராது.
நம்மளை தேடி வந்தாலும் அது அடிக்கிற மாதிரி இல்லை. அது ஓரமா போறதுக்கு இடம் இருந்துச்சுன்னா ஓரமா அது பாட்டில் பூந்து போயிடும்.
நேருக்கு நேர் நம்ம போடாதான்
நேருக்கு நேர் ஒரு சந்து, 2 பேரும் நேருக்கு நேர் மோதிட்டோம். ஒன்னா நீயா நானா,
அந்த கட்டத்துல தான் அடிக்கும்.
அந்த கட்டத்துல தான் அது நம்ம மேல வர்றது.
மற்ற
ஆனா அந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு எதுக்குமே போகல. அப்படியெல்லாம் பார்க்க போனா எங்களை எத்தனையோ புலிகள் அடிச்சு கொண்டிருக்கும். ஏன்னா அது பதுங்கி இருக்கிறதுக்கு நாம அவ்வளோ சீக்கிரம் பார்க்க முடியாது,
நம்மளை பார்த்தா அது போயிடும்.
அது போயிடும்.
மற்றபடி காட்டுக்குள்ள ஆபத்து வரக்கூடிய விலங்குங்கிறது இது.
மெயினா ஆபத்து வரக்கூடிய விலங்குன்னா ஆனை தான், ஒற்றை யானை தான் மெயின்.
அது எப்படி ஒத்த யானை தனியா நிக்குது?
அது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா
எப்படியுமே யானைனா கூட்டம் கூட்டமா 40 50 10 15 இந்த மாதிரி தான் இருக்கும்.
10 இருக்குது. ஆனா ஒரு கூட்டத்துல 2 ஆண் யானை பெரிய யானை இருக்குள்ள ஒன்னு அடிச்சு முடிக்கிட்டு மாட்ட தெரியுது. அது இதுதான் முழுசா நம்மளுக்கு சொல்ல முடியாது, தெரியுது.
தெரியல. அப்படி தனியா நிற்கும்.
ஆமா, தனியா ஆண் யானை தான்.
தனியா இருக்கிறது பெரும்பாலும் ஆண் யானை தான்.
தனியா இருக்குதுனாவே அது ஆண் யானை தான்.
ஒண்டி
ஒண்டின்னு சொல்லக்கூடிய அத்தனை ஆணைகளும் தனியா இருக்கிறது தான் ஆண் யானை.
ஆண் யானை அதுதான் ஆபத்து.
அதுதான் ஆபத்து.
உங்களுக்கு அந்த மாதிரி அது ஆபத்து வந்திருக்கா? அந்த மாதிரி யானைகள்
அதெல்லாம் நிறைய வந்திருக்குங்க. ஆணையிலெல்லாம் நிறைய துரத்தி இருக்குது, ஓடி இருக்கிறோம், ஓடி இருந்திருக்கிறோம். அதெல்லாம் ஆணையெல்லாம் நம்மளுக்கு ஒன்று பெரும் பிரச்சனை கூட அது இல்லை நம்மளுக்கு. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட தூரம் விட்டு அது பாட்டில் அது ஓடி போயிருது, அது பாட்டில் இது பண்றதில்ல.
ஓ, நம்மளை துரத்தி பிடிக்கிறதெல்லாம் முடியாது.
அது நாம ஓடிடுறோம் காட்டுக்குள்ள, நாம் மரம் செடி பிடிக்கணும்னா பிடிச்சிடும், அது
பிடிக்கிறோன்னா பிடிச்சிரும். அனுபவம் இல்லாதவங்க எல்லாம் போய் சிக்கிட்டாங்கன்னா மாட்டிக்குவாங்க,
மாட்டிக்குவாங்க. ஏன்னா அது கொடுக்குற சத்தம் அந்த மாதிரி, அந்த சத்தத்திலேயே கை கால் வர பயத்தை உருவாக்கிறோம்.
பயத்தை உருவாக்கிடுவது,
அது சாதாரணமா இருக்கக்குள்ள கத்துறது வேற, உங்களை பாஸ்ட துரத்திட்டு வருதுக்குள்ள கத்துற சவுண்டே வேற.
அந்த சத்தமே நம்மளை முடக்கி போட்டுரும்.
நம்மளை இது உருக்காடிக்கிறோம், முடக்கி போட்டுரும்.
நடக்கவே முடியாது.
கலகலாம் ஆகி போயிருங்கல்ல.
கரடி அது அதிகமா மனிதனை தேடி வரும், அடிக்கும்பாங்க.
இல்லைங்க, அப்படி எல்லாம் எதுவும் வந்து இல்லைங்க. அது பாட்டில் அது போயிருக்குதுங்க. நிறைய பார்த்துருக்குறோம். பொண்ணுல காட்டுலையெல்லாம் நிறைய இருக்குது.
கரடி
அந்த 9 பிடிச்ச முடியல. அந்த காட்டுலையெல்லாம் கரடி சிறுத்தைக்கெல்லாம் பஞ்சமே இல்லை, நிறைய இருக்குது.
பெருசா விலங்குகளால் நமக்கு ஆபத்து குறைவுதான்.
விலங்குகளால எந்த தொந்தரவும் கிடையாது.
பாம்பு எப்படி ராஜநாகம் அந்த காட்டுல இருக்கு, மலைப்பாம்பு இருக்கு
இல்லைங்க, மலைப்பாம்பெல்லாம் நிறைய பார்த்துருக்குறோம். 1 2 அடிச்சும் கூட இருக்கிறோம். ஆனா நீங்க சொல்ற மாதிரி ராஜநாகத்தையெல்லாம் நாங்க பார்த்ததே இல்லை,
இந்த காட்டு பகுதியில பெருசா இல்லை.
நம்ம காட்டுல இல்லை,
பார்த்தது இல்லை.
கொடிய விஷமுள்ள பாம்புகள்னு ஏதாவது அவங்க அடையாளப்படுத்தி?
கொடிய விஷமுள்ள பாம்புகள்னு சொன்னா சின்ன பச்சளை நாகம்பாங்க.
பச்சளை நாகம்
பச்சளை நாகம் அது வந்து அதிகபட்சம் ஒரு இத்தவளத்தே இருக்கும்,
சின்னதா
ஒரு அடி.
ஒரு அடி இவ்வளோ வளர்த்தே இருக்கும். நல்லா தடிமனா இந்த இந்த தடிமனு தான் இருக்கும். அதுதான் கொடிய விஷம்னு சொல்லுவாங்க அவங்க.
அது எதுல இருக்கும்?
பச்சை இலையில தான்.
அது சும்மா இந்த மாதிரி பச்சை இது புல்வெளியெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கு.
ஆமா, செடி கொடி இருக்கிற இடம் தான்.
செடி கொடி கிடைக்கிறது அது அந்த மாதிரி தான் இருக்கும். பச்சை பாம்புங்கிறது அது வேறங்க, இது வேற.
இது வேற.
பச்சை பாம்பு நல்லா சாக்கையா வளர்த்தியா இருக்கும், கொடி மாதிரியே வளர்த்தியா இருக்கும்.
பச்சை பாம்பு கொடி மாதிரி இருக்கு, வளர்த்தியா இருக்கும்,
5 அடி 6 அடி இருக்கும்.
அது வந்து அது கடிச்சாலும் விஷம் இல்லை.
விஷமே இல்லை அது.
ஆனா இதுதான் காப்பாற்ற முடியாத அளவுக்கு விஷம் அப்படிங்கிறாங்க. விரியனோட விரியம்பாம்போட விஷம் அதிகம் அப்படின்னு இதை பார்த்துருக்கோம், காமிச்சிருக்கிறாங்க.
இது பார்த்துருக்கீங்க பாம்பை உயிரோடு இருக்கும்போது பார்த்துருக்கீங்க.
உயிரோட உயிரோடவே அது கூட ஒரு ஒரு பகுதியில தான் பார்த்துருக்குறோம். ஒரு இடத்துல தான் அதை பார்த்துட்டு அதை இது பண்ணிட்டு அடிச்சுட்டு காமிச்சாங்க. பாருப்பா இந்த பாம்பு தான்ப்பா அவ்வளோ விஷம், அட்டுக்குள்ள இருக்கிறது நாகபாம்பு விஷத்தை விட மீறின விஷம் இந்த பாம்பு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி காட்டுக்குள்ள உங்களுக்கு பழங்கள் காய்கள்னு ஏதாவது சாப்பிட்றதுக்கெல்லாம் கிடைக்குமா? அப்ப வழி தெரியாம யாராவது காட்டுக்குள்ள போயிடுறாங்க, உள்ள போயிட்டாங்கன்னா
எங்களுக்கு ஒரு விஷயம் கை கொடுத்து விளாம்பழம் தான் கை கொடுத்துச்சு.
விளாம்பழம்.
அது கிடைக்கும்.
அதுதான். ஏன்னா அன்னைக்கு அந்த நைட்டு வந்து அட்டாக் பண்ணாங்கன்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த அன்னைக்கு பகல் ஃபுல்லாக எங்களுக்கு சாப்பாடே கிடையாது. சாப்பாடு கிடையாதுன்னா கொஞ்சம் அரிசி இருக்கு, கொஞ்சம் சர்க்கரை இருக்கு, ஒரு ஒரு ஈய தட்டு தான் இருக்கு,
எதுவும் பண்ண முடியாது.
வேற ஒன்றும் பண்ண முடியாது. அது இதே மாதிரி மழை காலம் தண்ணி பிரச்சனை இல்லை. அதனால நாங்கள் விழா மரம்லாம் அங்கே நிறைய இருக்குது. அதுக்கடி போய் பார்த்தோமா உளுந்து கிடக்கும். அதெல்லாம் பொறுக்கிட்டு வருவோம், உடைப்போம், அதில் கொட்டுவோம், சர்க்கரையில் இது போட்டு பிசைவோம், ஆளுக்கு ஒரு வச்சு உருண்டை சாப்பிட்டுக்குவோம். அன்னைக்கு முழுசும் அதுதான் எங்களுக்கு உணவு எல்லாமே.
விளாம்பழம் தான்.
அதை விட்டு காட்டுக்குள்ளே வந்து பெருசாக நாம் அதை பெரிய லெவலில் அதையவே சாப்பிட்டு இருக்கிற அளவுக்குன்னா கிழங்கு தான். காட்டில் கிடைக்கிற கிழங்கு தான்.
கிழங்கு என்னென்ன கிழங்கு இருக்கும்?
கிழங்கு தான் அதை வந்து உருளைக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. அது ஒன்று தான் காட்டுக்குள்ளே மிகப்பெரிய ஒரு இது, வயிறு நம்பவே சாப்பிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு காட்டுக்குள்ளே கிடைக்கிற கிழங்கு அதுதான்.
அதான் உங்களுக்கு வேவிச்சு வச்சோம்னா
நல்லா இருக்கும் அந்த கிழங்கு.
தேனில் தொட்டு சாப்பிட்டோம்ல அது. அதை விட்டா தேன். அந்த பழ வகையில் எடுத்துட்டிங்கன்னா இந்த விளாம்பழத்தை தவிர்த்துட்டு மாம்பழமெல்லாம் இருக்குது. ஆனால் வந்து அது புளிப்பு அதிகம், அது ஒரு நார் மாதிரி அது இருக்காது, நார்த்தன்மை அதிகம்.
நம்ம வயிற்று பசைக்கு சாப்பிட்ற அளவுக்கு அது இல்லை,
அது ஆமாம், திங்க முடியாது.
காட்டு மாங்காய், காட்டு எலுமிச்சை சொல்றாங்க, அது
அது ஆகாது, அது சாப்பிட முடியாது.
காட்டு எலுமிச்சை வந்து அது குருவி இந்த மாதிரி தான் சாப்பிடுங்க, அது நாம சாப்பிட முடியாது.
பலாப்பழம்.
பலாப்பழம் பெரிய காட்டுக்குள்ளெல்லாம் கிடையாது.
பெரிய அடர்ந்த காட்டு பகுதியில உங்களுக்கு இல்லை.
இந்த உருளைக்கிழங்குன்னு சொன்னீங்க இல்லையா, கிழங்கு, இது நிலத்துல உள்ள எவ்வளவு ஆழத்துல இருக்கும்?
ஆமாம், 3 அடிக்கு மேலே போகும்.
3 அடிக்கு மேல போகும்.
3 அடிக்கு மேலே போகும்.
உள்ள கிழங்கு எவ்வளவு பெருசு இருக்கும்?
கிழங்கு கிட்டத்தட்ட இந்த சைஸ்க்கு வந்துடும். இந்த சைஸ்க்குள்ள அல்ல, இந்த சைஸ்
நல்லா முத்தன கிழங்கா இருந்தா
4 கிலோ 5 கிலோ வரும்.
4 கிலோ சர்வசாதாரணமாக வரும்.
4 கிலோவெல்லாம் வரும்.
அந்த கிழங்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும் வேக வச்சு.
சாப்பிடலாம், அருமையாக இருக்கும். வேக வச்சு.
மற்ற வேற கிழங்குகள் ஏதாவது உணவுக்கு பயன்படுத்துற கிழங்குகள் இருக்கா?
மெயினாக காட்டு கிழங்குன்னா இதுதான்.
இதுதான்.
இதுதான்
இது பன்னி கிழங்கு தேடும் இல்லையா, அது எப்படி?
அதே இந்த கிழங்கு தான். அது
அதிகமாக திங்கும்.
அதிகமாக திங்கிறது இந்த கிழங்கு தான்.
அப்ப அதுக்கு தப்பிச்சு இருக்கிற கிழங்கு தான் நீங்க பிடுங்க முடியும்.
ஆமாம், அது எல்லா கிழங்கையும் அது பறிக்க போகிறது இல்லை, அந்த 1 2 தான் பறிக்கும்.
முடிஞ்ச அளவு பறிச்சிரும்.
எல்லா கிழங்கையும் அது தொடர்ந்து எல்லா இதையுமே இது பண்ணாது, இருக்கும்.
மற்றபடி செடி கொடியில் இருக்கிற பழங்கள்
அது அது கிளாக்காயின்னு சொல்கிறோம்ல, அது சாப்பிடலாம்.
அது கிடைக்கும். இதுதான்.
நாவல் பழம் இருக்குது. நாவல் பழம் கொட்டை தான் பெருசாக இருக்கும், கொட்டை தான் அதிகமாக இருக்குது அதில்.
சிறுசா இருக்கும், சிறுசா இருக்கும் பழம்.
ஓ, அந்த சிறுநாவல் அதுதான் காட்டுக்குள்ள இருக்கும்.
ஆமாம், திருநாவல் அதான் காட்டுக்குள்ளே இருக்கும்.
அப்புறம் இழந்த காய் இருக்கும் மாமூலு.
இழந்த பழம்
அது எல்லாம் அது இந்த தாளவாடி காடுகள்ல மேல இருக்காது, கீழே இருக்கும்.
பவானி சாகர் குறையில நிறைய இருக்கு
நிறைய இருக்கு, தோச்சோடு இருக்கு,
அது தவிர காட்டுக்குள்ள இருக்கிற மரங்கள்ல இருந்து நம்ம சாப்பிட்ற மாதிரி பழங்கள்னு பெருசா ஒண்ணு இருக்காது.
பழங்கள்லாம் பெருசாக ஒன்றும் இல்லை.
வேற எதுவும் இல்லை.
தேன் கூடுகள் எல்லா இடத்துலயுமே இருக்குமா?
எல்லா காட்டுலயும் இருக்கு.
எல்லா காட்டுலயும் இருக்கும். அதுல தேன் கூட்டை கண்டுபிடிக்கிறதுல எது மரத்துல மேல உயரமா இருந்தது பார்த்து தெரிஞ்சுக்கிறதானா வேற ஏதாவது நுட்பங்கள் இருக்கா
இப்போ வந்து அது வந்து அந்த அடுக்கு தென்னு சொல்றது இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து பூச்சை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா அது ஏதோ ஒரு ஓட்டையில போய் அது ரொம்ப நுட்பமாக கண்டுபிடிக்கணும். அதுல வந்து கோவிந்தன்னு துப்பாக்கி சத்தனம் மெயின்.
தேன் கூடு கண்டுபிடிக்கல?
அந்த துளத்தேன், அதாவது அடுக்கு தேனை கண்டுபிடிக்கிறது,
பூச்சி பார்த்தாங்கன்னா அந்த பூச்சிவே வாட்ச் பண்ணி போய் கண்டுபிடிச்சிருவாங்க தேனை.
அந்த துளத்தேனை மட்டும் அப்படி. மற்ற கொம்பு தேனு மலந்தேனு இதெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை. மேலே பார்த்துட்டு போனோம்னாவே
தெரியும்.
நம்முடைய பார்வைக்கே தெரியும்.
நம்மளுடைய பார்வைக்கு அது கிடைக்கும்.
நம்ம காட்டுக்குள்ள போகும்போது நமக்கான தண்ணியோ அல்லது உணவுப் பொருளோ இல்லாத ஒரு சூழல்ல விலங்குகளுடைய நடவடிக்கையை வச்சு இந்த இடத்துல தண்ணி இருக்குது, இந்த இடத்துல நமக்கு சாப்பிட்றதுக்கு அந்த உருளைக்கிழங்கெல்லாம் இருக்கு மாதிரி கண்டுபிடிக்க முடியுமா?
மயில் மயில் மயில்
தண்ணியெல்லாம் இது பண்ணிக்கலாம்.
எப்படி
சொல்லுவாங்க.
தண்ணியெல்லாம் ஈஸி. ஏன்னா பறவைகளோட இது அதிகமாக இருக்கும்,
நடமாட்டம்
நடமாட்டோம் பறவைகளோட ஒரு. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கிற இடத்துல தான் குருவிகள் அதிகமாக கீச்சு மிச்சு கீச்சு மிச்சு கட்டிட்டு கூட்டமாக ஒரு இதாக இருக்கும்.
கூட்டமா அது இருந்தாவே அங்க தண்ணி இருக்கும்.
அது இருந்தால் தண்ணி இருக்கும்.
ஒரு குறைந்த அளவாச்சு தண்ணி இருக்கும்.
நம்முடைய அவசர தேவைக்கு தண்ணி இருக்கும்.
நம்ம தாக தீர்த்துக்கலாம்.
கண்டிப்பா இருக்கும்.
அப்ப குருவியினுடைய சத்தம் எங்க வருதோ அங்க போனா தண்ணி இருக்கும்.
அது எங்கே வருது அங்கே.
மற்றபடி வெளியிலிருந்து ஆளுக யாராவது வர்றாங்க அப்படின்னா அதை கண்டுபிடிக்கிற மாதிரியான
அது இந்த பறவைகள் தான் அதிகமாக நம்மளுக்கு உதவுறது.
உதவி.
பறவைகள் ஒண்ணு, இந்த மலையில ஒரு அணில் இருக்கும்.
மழை நீர்
மலை அணில்னா பெருசா இருக்குங்க. இப்போ நம்ம அணில் பார்த்தீங்கன்னா ஒரு 200 கிராம் தான் வரும்.
ஆமா,
அது பார்த்தீங்கன்னா 1.5 கிலோ 2 கிலோ வரும். பெரிய அணில். அந்த அணில் மட்டும் ஆளை பார்த்துட்டாவே ஒரு சவுண்டு மிக நல்லாவே சவுண்டு விடுங்க.
கொடுத்துரும்.
அந்த சவுண்டு அது ஒரு மாதிரி கத்தும்.
தொடர்ந்து
அது கத்துச்சுனாவே அந்த ஆளை பார்த்தா தான் அந்த மாதிரி கத்தும். ரெண்டாவது ஒரு குருவி இருக்கு, அதுக்கு பேரே ஆள்காட்டின்னு சொல்லுவாங்க. சரி, இங்கே கூட வயல்ல கூட இருக்கு இப்போ. அது ஆளுங்களை பார்த்தா மட்டுமே கத்தும். ஆள்காட்டி ஆள்காட்டி கத்துச்சுன்னா நைட்லயுமே ஆளை பார்த்தா கத்துது.
அது நைட்டு பகல் எல்லா டைமும்.
வீரப்பா கரெக்டாக சொல்லுவாரு, இந்த ஆள்காட்டி மட்டும் கத்திடுச்சுன்னா நீங்க வராண்டா எவனா வராண்டா அப்படி. ஒண்ணு மரத்துக்காரரா இருக்கலாம், போலீஸ்காரரா இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். ஆனா மொத்தத்தில் ஆளை பார்த்தா தான் கத்து
கிட்டத்தட்ட நீங்க இருக்க இடத்துல இருந்து ஒரு 2 கிலோமீட்டருக்கு முன்னால வரும்போதே தெரிஞ்சிடும்
தெரிஞ்சிடும்.
ஏதாவது ஒரு வகையில தகவல்.
தெரிஞ்சிடும்.
மற்றபடி இந்த யானை, காட்டெருமை இதெல்லாம் ஒன்றும்
அதெல்லாம் மனுஷரை பார்த்தா தனியான சவுண்டெல்லாம் விடாது. அது நார்மலாக தான் இருக்கும்.
வரணும் தரும்.
ஆமாம், பறவைகள் வந்து பக்காவாக காட்டி கொடுக்கும்.
இந்த பறவைகள் தான் உங்களுக்கு.
கிட்டத்தட்ட நீங்க 17 வருஷம் சிறையில இருந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வழக்கில் தண்டனை விதிக்கப்பட்டு
18 வருஷம்.
18 வருஷம்.
18 வருஷம். வெளியில வந்ததுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை இப்ப எப்படி போயிட்டு இருக்குது? திருமணம், மற்றபடி பொருளாதார ரீதியான ஓரளவுக்கு தன்னிறைவோட இருக்க முடியுதா? இப்போ கடந்த காலத்துல நம்ம தப்பு பண்ணிட்டோங்கிற மாதிரி ஒரு வருத்தம் இருக்கா?
பொருளாதார.